கர்த்தருடைய பரிசுத்த நாமத்துக்கு ஸ்தோத்திரம். இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த வசனம் சங்கீதங்கள் புஸ்தகம் 4ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். 4ஆம் சங்கீதம் 3ஆம் வசனம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார் என்று அறியுங்கள். நான் கர்த்தரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார். கர்த்தருடைய பரிசுத்த நாமம் துதிக்கப்படுவதாக. கர்த்தர் நல்லவர், அவர் கிருபை என்றும் உள்ளது. இந்த நாள் தியானத்துக்கு ஆண்டவர் தந்த அந்த நல்ல வசனத்துக்காக ஆண்டவரை துதிக்கிறேன், சோதரிக்கிறேன். இங்கே இந்த சங்கீதக்காரன் பக்தி உள்ளவனை தனக்காக தெரிந்து கொண்டார் என்று சொல்லுகிறார். இன்னும் கூட நாம் மற்ற பாஷைகள் வாசிக்கும்போது அங்கே எழுதப்பட்டிருக்கிறது, பக்தி உள்ளவர்களை கர்த்தர் தமக்கென்று வேறு பிரித்திருக்கிறார், தனியாக பிரித்து விட்டார் என்று சொல்லி. கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட நம்முடைய தேவன் நம்மை இந்த உலகத்திலிருந்து பாவத்தின் வல்லமையிலிருந்து தம்முடைய பிள்ளைகளாக அவர் என்ன பண்ணுறார், நம்மை பிரித்து எடுத்திருக்கிறார். மற்ற மொழிகளில் பாஷைகள் எழுதியது போல நாம் பிரித்து எடுக்கப்பட்டிருக்கிறோம். கர்த்தருக்கென்று நாம் தெரிந்து கொள்ளப்பட்டவர்களாக இருக்கிறோம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லும்போது நாம் எப்படி காணப்பட வேண்டும்? கர்த்தரால் தெரிந்து கொள்ளப்பட்ட பிள்ளைகள் என்று சொல்லும்போது அது எப்படி அவர் தெரிந்து கொண்டார்? இதை குறித்து கூட நாம் கூட ரோமர் 8ஆம் அதிகாரம் 30ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். எவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். எவர்களை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்களாக்கியும் இருக்கிறார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியும் இருக்கிறார். கர்த்தரை யார் அழைத்தாரோ அவங்களை என்ன பண்ணிருக்காரு? அவர்களை முன்குறித்தாரோ அவர்களை அழைத்திருக்கிறார். யாரை அழைத்தாரோ அவங்களை நீதிமானாக்கி இருக்கார். எவர்களை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தி இருக்கிறார். அப்போ இது எதை காண்பிக்கிறது? இது பக்தி உள்ள சந்ததி. தேவன் ஒரு மனுஷனை அழைத்து அவனை தம்முடைய அன்பினால் நிறைத்து அவனை பக்தி உள்ளவனாக அவருடைய இஷ்டம் செய்யக்கூடியவனாக மாற்றி தேவன் அவனை மகிமைப்படுத்துவதை காண்பிக்கிறது. அப்போ பக்தி உள்ள சந்ததி என்று சொல்லும்போது அந்த சந்ததிக்கு ஆண்டவர் என்ன வைத்திருக்கார்? விலையேறிய மகிமை வைத்திருக்கிறார், விலையேறிய சந்தோஷத்தை வைத்திருக்கிறார், விலையேறிய சமாதானத்தை வைத்திருக்கிறார். பக்தி உள்ள சந்ததிக்கு கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்களில் கூட நாம் எல்லாரும் ஆண்டவருக்கு முன்பாக அவரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக ஜீவிக்க வேண்டும். இந்த பூமியில் வாழ்கிற நாட்கள் எல்லாம் பக்தி உள்ளவர்களாக நாம் ஜீவனம் பண்ண வேண்டும். பக்தி உள்ளவர்களாக நாம் பயத்தோடு நடுக்கத்தோடு ஒவ்வொரு நாளும் நம்முடைய ரட்சிப்பு நிறைவேற பிரயாசப்பட வேண்டும். இப்படியாக நாம் அவருக்கு முன்பாக நாம் வேறு பிரிந்து உலகத்தை விட்டு பிரிந்து உலகத்தினுடைய எல்லா பாவத்தின் கரை திரைகளுக்கு விட்டு பிரிந்தவர்களாக நாம் ஜீவிக்கும்போது தேவன் நிச்சயமாக நம்ம என்ன செய்வார்? நம்மை மகிமைப்படுத்துவார். அப்போ இந்த நாட்களில் கூட நம்முடைய ஆவிக்குரிய ஓட்டத்தில் நாம் தேவனோடு எப்படி நடந்து கொண்டிருக்கிறோம்? பக்தி உள்ள ஒரு ஜீவியம் செய்கிறோமா? பக்தி உள்ளவர்களாக தேவனோடு நடந்து கொண்டிருக்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமாக இருக்கிறது. அநேக சூழ்நிலையில் அநேக சமயங்களில் நமக்கு நம்முடைய பக்தி உள்ள வாழ்க்கைக்கு விரோதமாக பலவிதமான சத்துருவின் கிரியைகள் நமக்கு விரோதமாக எழும்பி போராடுவதையெல்லாம் நாம் காண்கிறோம். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரி, அந்த நாளில் கூட நம்முடைய பக்தி உள்ள வாழ்க்கையை நாம் காத்துக்கொள்ள மிகுந்த ஜாக்கிரதையோடு விழிப்புள்ள ஆவியோடு நாம் என்ன செய்ய வேண்டும்? நாம் ஒவ்வொரு நாளும் நம்மை தேவனுக்கு முன்பாக காத்துக்கொள்ள வேண்டும். அப்போ இந்த நாட்களில் கூட நம்மை ஆண்டவருக்குள்ளே என்ன பண்ணோம்? ஆண்டவர் நம்ம என்ன செய்ய விரும்புகிறாரு? கிறிஸ்து இயேசுவுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்கு அழைத்தவராயிருக்கிற சகல கிருபையும் பொருந்திய தேவன்தாமே கொஞ்ச காலம் பாடு அனுபவிக்கிற உங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி நிலைநிறுத்துவாராக என்று சொல்லி 1 பேதுரு அதை 10ஆம் வசனத்தில் 5ஆம் அதிகாரம் 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். அப்போ நாம் ஆண்டவருக்கு முன்பாக பக்தி உள்ளவர்களாக இருக்கும்போது ஆண்டவர் நம்மை இப்படி செய்ய விரும்புகிறார். எப்படி செய்ய விரும்புகிறார்? சீர்படுத்தி சிறப்படுத்தி பலப்படுத்தி அவருக்கு முன்பாக நிலைநிறுத்த விரும்புகிறார். இதுதான் இந்த நிருபக்காரன் இந்த பேதுரு எழுதிய அந்த முதலாம் நிருபத்தின் 5ஆம் அதிகாரத்தினுடைய 10ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். கிறிஸ்து இயேசுக்குள் நம்மை தமது நித்திய மகிமைக்காக அழைத்திருக்கிறார். எதுக்காக அழைத்திருக்கிறார்? நித்திய மகிமைக்கு. அதுதான் நாம் கூட அந்த ரோமர்கள் வாசித்தோம். யாரை முன்குறித்தாரோ அவர்கள் அழைத்தார், யாரை அழைத்தாரோ அவர்களை நீதிமான்கள் ஆக்கினார், யாரை நீதிமான்களாக்கினாரோ அவர்களை மகிமைப்படுத்தியிருக்கிறார் என்று சொல்லி. அப்போ தேவன் நம்மை நித்திய மகிமைக்காக, அவர் நித்திய மகிமைக்காக அழைத்து நம்ம என்ன பண்ணுற இருக்காரு? இந்த நாட்களில் கூட சிறப்படுத்தி இருக்கிறார், சீர்படுத்தி இருக்கிறார், நிலைநிறுத்தி இருக்கிறார். இதற்கெல்லாம் நாம் ஆண்டவருக்கு முன்பாக துதித்து சோதரித்து அவர் நாமத்தை மையப்படுத்தக்கூடியவர்களாக நாம் ஒவ்வொரு நாளும் நாம் ஜீவிக்க வேண்டும். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். அப்போ இந்த நாட்கள் கூட நாம் பக்தி உள்ளவர்னா பக்தியிலே விசேஷமாக சொல்லப்பட்ட பக்தி என்ன? வேதத்தில் அநேக இடங்கள் பக்தியை குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. அநேகருடைய பக்தியை குறித்து நாம் கூட வாசிக்கிறோம். பக்தி என்று சொல்லும்போது அநேகர் என்ன பண்ணாங்க? பக்தி உள்ளவர்களாக தேவன் அழைத்த போது அந்த வார்த்தைக்கு கீழ்ப்படிந்து போனாங்க. அப்போ தேவன் நமக்கு முன்பாக போவோம், நாம் அவருக்கு பின்பாக செல்ல வேண்டும். தேவன் நம்ம நடத்துகிற விதங்களில் ஒரு நாள் அவர் சத்தம் கேட்டு அவருடைய வார்த்தை கீழ்ப்படிந்து அவருக்கு பின்பாக செல்ல வேண்டும்.
அதனால தான் பாருங்கள், வேதத்தில் அநேகர் அழைத்து என்ன சொன்னார்? நான் காண்பிக்கிற தேசத்துக்கு நீ போ என்று சொன்னார். வேதத்தில் அநேக பக்தி உள்ள மனிதர்களுக்கு அவங்க அந்த வார்த்தைக்கு அப்படியே கீழ்ப்பணிந்து தேவனுடைய வார்த்தையை கேட்டு அவருக்கு பின்பாக போனார்கள். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இதுதான் பக்தியினுடைய அடையாளம். பக்தி என்று சொல்லும்போது கீழ்ப்படிதல், ஆண்டவர் சத்தத்துக்கு கீழ்ப்படிந்து நடக்கிறது. ரெண்டாவது இன்னும் கூட வேதத்தில் ஒரு பக்தி குறித்து சொல்லப்பட்டிருக்கிறது. போதும் என்கிற மனதோடு கூடிய மிகுந்த தேவ பக்தி. என்னது? போதும் என்கிற மனதோடு கூடிய மிகுந்த தேவ பக்தி. 1 தீமோத்தேயு 6ஆம் அதிகாரம் 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம். போதும் என்கிற மனதுடனே கூடிய தேவ பக்தியே மிகுந்த ஆதாயம். கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளில் கூட இந்த பக்தி நமக்கு மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. அநேக சமயங்களில் நமக்குன்றது நம்ம என்ன எதையும் சிந்திப்பதில்லை. ஆண்டவருக்குள்ள நாம் எதையெல்லாம் வந்து நம்ம ஆண்டவர்கிட்ட அதிகமாக பெற்றுக்கொள்ள வேண்டும் என்று விரும்ப வேண்டுமோ அதை விரும்புவதில்லை. ஆனால் அதை விட்டு விட்டு நம்ம என்ன பண்ணுறோம்? அழிந்து போகிற உலக பிரகாரமான ஆசீர்வாதங்கள் அதிக அதிகமாக நாம் பெற்றுக்கொள்ளும்படியாக பிரயாசப்படுகிறோம், முயற்சிக்கிறோம். ஆனால் இந்த சங்கீதக்காரனோ இந்த தீமோத்தேயு 6ஆம் அதிகாரத்தில் நாம் வாசிக்கிறோம், 6ஆம் வசனத்தில் வாசிக்கிறோம், போதும் என்கிற மனதோடு கூடிய தேவபக்தியே மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி. அப்போ இந்த நாட்கள் கூட நமக்குள்ளே இப்படி ஒரு பக்தி காணப்பட வேண்டும் என்று ஆண்டவர் நம்மிடத்தில் எதிர்பார்க்கிறார். ஒரு மனிதன் உலகம் முழுவதையும் ஆதாயப்படுத்தி கொண்டால் அவன் தன் ஜீவனை நஷ்டப்படுத்தினால் தன் ஜீவனுக்கு ஈடாக எண்ணத்தை கொடுப்பான் என்று சொல்லி நாம் கூட வாசிக்கிறோம். இன்னும் கூட பாருங்கள், அதே அதிகாரத்தில் கீழே 10ஆம் வசனத்தில் எழுதப்பட்டிருக்கிறது, 1 தீமோத்தேயு 6:10, பண ஆசை எல்லா தீமைக்கும் வேறாயிருக்கிறது, சிலர் அதை இச்சித்து விசுவாசத்தை விட்டு வழுவி அநேக வேதனைகளாலே தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கிறார்கள். அப்போ அநேக வேதனைகள் தங்களை உருவ குத்தி கொண்டிருக்கும்போது அவங்களுக்குள்ள என்ன இருக்கும்? அது பக்தி இருக்காது. தேவ பக்தி அவங்களுக்குள்ள என்ன பண்ணுவாங்க? அவங்களுக்குள்ள தேவபக்தி குறைந்து போய்விடும். தேவபக்தி அநேகர் என்ன பண்ணுவாங்க? மறுதளித்து அதை விட்டு விலகி போய் விடுவார்கள். அப்போ இந்த நாட்கள் கூட நமக்குள்ள உண்மையான ஒரு மெய்யான தேவபக்தி காணப்படுகிறதா? நாம் அவருக்கு கீழ்ப்படுகிறோமா? அவர் சத்தத்தை கேட்டு நடக்கிறோமா? நாம் போதும் என்கிற மனதோடு கூடிய தேவபக்தியோடு நாம் ஜீவனம் செய்கிறோமா என்பதையெல்லாம் அந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்த்து ஜீவிக்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. இப்படியாக நாம் போதும் என்கிற மனதோடு கூடிய தேவபக்தியோடு ஆண்டவருடைய சத்தத்தை கேட்டு அவர் கீழ்ப்படிந்து அவரோடு கூட நடக்கிறவர்களாக காணப்படுவோமானால் நாம் தான் ஆண்டவருக்கு முன்பாக எப்படி இருக்கிறோம்? பக்தி உள்ளவர்களாக இருக்கிறோம்.
நம்மை ஆண்டவர் தெரிந்து கொண்டிருக்கிறார். நம்மை ஆண்டவர் என்ன பண்ணியிருக்கார்? சிறப்படுத்தி இருக்கிறார், நிலைநிறுத்தி இருக்கிறார், சீர்படுத்தி இருக்கிறார், நித்திய மகிமைக்காக நம்மை அழைத்திருக்கிறார். அதை தான் நாம் கூட வாசித்தோம் அந்த ரோமரில். அவர் மகிமைப்படுத்தி இருக்கிறார் என்று சொல்லி அங்கே முடிந்திருக்கிறது வசனம். மகிமைப்படுத்தி விட்டார். அப்போ நம்மளை அழைத்து இருக்கும்போதே நமக்கு என்ன ஆண்டவர் வைத்திருக்காரு? விலையேறிய மகிமை. அதனால் அந்த நாளில் கூட இந்த கொஞ்ச காலம் இந்த பூமியில் வாழ்கிற வாழ்க்கையில் நாம் அவருக்கு பிரியமானவர்களாக, அவரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக, அவருக்கென்று அவர் நாம் நீதியின் பலிகளை செலுத்தி அவரிடத்திலே நாம் நம்பிக்கையாக இருப்போம் என்றால் நாம் அவரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக ஜீவிக்கிறோம். அப்படியா நாம் அவரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக இருக்கும்போது நமக்கு என்ன பண்ணாது ஆண்டவர்? உலகத்தின் ஆசைகளெல்லாம் என்ன பண்ணுவார் ஆண்டவர்? நம்மை விட்டு அப்புறப்படுத்துவார். அதுதான் நாம் இன்னும் கூட வாசிக்கிறோம். கிறிஸ்துவனுடையவர்கள் தங்கள் மாம்சத்தையும் அதன் ஆசை இச்சைகளையும் சிலுவையில் அறைந்திருக்கிறார்கள். நமக்காக பாருங்கள், இயேசு கிறிஸ்து கூட பாருங்கள், மரத்தினால் தூக்கப்பட்ட எவனும் சபிக்கப்பட்டவன் என்று எழுதியிருக்கப்படி கிறிஸ்து நமக்காக சாபமாகி நியாயப்பிரமாணங்களின் சாபங்களிலிருந்து நம்மை நீங்களாக்கி மீட்டார் என்று சொல்லி வாசிக்கிறோம். எத்தனையோ விதமான சாபங்கள் இருந்து ஆண்டவர் என்ன பண்ணார்? நம்மை அந்த மரத்தினால், சிலுவை மரத்தில் தொங்கி நம்முடைய சாபங்களை எல்லாம் மாற்றியிருக்கிறார். நாம் அவரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக ஜீவனம் செய்யும்படியாக, அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்தும்படியாக நமக்காக தேவன் அப்படி விலையேறிய தியாகத்தை செய்து நம்மை வேறு பிரித்து எடுத்திருக்கிறார். அதனால் அந்த நாளில் கூட நம்மை முழுவதுமாக ஒப்படைப்போம். அப்படியா நாம் அவரிடத்தில் பக்தி உள்ளவர்களாக நாம் ஜீவிக்கும் போது, நாம் அவரை நோக்கி கூப்பிடும்போது அவர் கேட்பார். எனக்கு பிரியமான சகோதரனே, சகோதரியே, இந்த நாளில் கூட நம்முடைய ஜெபங்களுக்கெல்லாம் தேவன் பதில் கொடுக்கிறாரா என்பதையெல்லாம் இந்த நாளில் கூட நாம் ஆராய்ந்து பார்க்க வேண்டியது மிகவும் அவசியமானதாக இருக்கிறது. நாம் தேவனுக்கு முன்பாக பக்தி உள்ளவர்களாக ஜீவிக்கும்போது, அவருக்கு இஷ்டமானதை செய்யும்போது, அவர் சத்தத்தை கேட்டு அவருக்கு கீழ்ப்படியும் போது, போதும் என்கிற மனதோடு கூடிய தேவபக்தியோடு நாம் ஜீவிக்கும்போது கர்த்தர் நமக்கு நித்தியத்தில் விலையேறி ஆசீர்வாதத்தை வைத்திருக்கிறார். இந்த பூமியிலும் நம்மை சிறப்படுத்தி சீர்படுத்தி நம்மை நிலைநிறுத்தி நம்மை நடத்தி கொண்டே இருப்பார். நாம் அவரோடு கூட நடக்கிற பாதையில் நம்ம யாரும் அசைப்பதில்லை. நாம் அப்போ நம்முடைய அஸ்திபாரம் உறுதியாக காணப்படும், ஸ்திரமாய் காணப்படும், பலனுள்ளதாக காணப்படும். நமக்குள்ளே பெரிதான தேவ பலனும் மகிமையும் அதிக அதிகமாக நிறைந்து நாம் நிரப்பப்பட்டு கொண்டே இருப்போம். அதனால் அந்த நாளில் கூட நாம் முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். ஆண்டவரே, பக்தி உள்ளவர்களை நீர் உமக்கென்று தெரிந்து கொண்டீரப்பா. நாங்கள் உம்மை நோக்கி கூப்பிடும்போது நீர் கேட்பேன் என்று சொல்லியிருக்கிறப்பா. இந்த வசனத்தின் பிறகு அந்த நாட்கள் கூட நாங்கள் உம்மிடத்தில் பக்தி உள்ளவர்களாக உமக்கு உம்மிடத்தில் கீழ்ப்படிதல் உள்ளவர்களாக, போதுமென்க மனதோடு ஜீவிக்கத்தக்கதாக எங்களை பலப்படுத்துங்க ஆண்டவர் என்று சொல்லுவோம். தேவன் அப்போது நிச்சயமாகவே நம்மோடு கூட இருந்து நம்மை பலப்படுத்தி நம்மை உயர்த்துவா, நம்மை ஆசீர்வதிப்பா. தேவனுடைய கரம் ஒவ்வொரு நாளும் அந்த மகிமையின் கரம், அந்த வல்லமை நிறைந்த கரம் நம்மோடு கூட நம்மை மேன்மைப்படுத்தி கொண்டே இருக்கும், நம்மை உயர்த்தி கொண்டு இருக்கும். நாம் போகிற பாதையில எல்லாம் நமக்குள் ஒரு பெரிதான சமாதானமும் ஆசீர்வாதமும் காணப்படும். அதனால் அந்த நாளில் கூட நம்ம முழுவதுமாக தாழ்த்தி காணப்படுவோம். நாம் எப்படியெல்லாம் பக்தி உள்ளவர்களாக காணப்படும் போது நாம் எப்படி காணப்படுகிறோம்? தேவனுக்கு இஷ்டமானதை செய்யக்கூடியவர்களாக காணப்படுகிறோம். தேவனுக்கு கனி கொடுக்கக்கூடியவர்களாக காணப்படுகிறோம். இந்த நாளில் கூட இப்படியாக பக்தியுள்ள ஒரு விலையேறிய ஜீவியம் செய்ய நம்மை முழுவதுமாக தாழ்த்தி தேவனுடைய கரத்தில் ஒப்படைப்போம். அப்போ தேவனுடைய பெரிதான அன்பு நம்மோடு கூட இருந்து நம்மை நடத்தும், நம்மை ஆசீர்வதிக்கும், நம்மை உயர்த்தும். கர்த்தர் தாமே இந்த வசனங்களாக இந்த நாளில் கூட நம்ம ஒவ்வொருவரையும் ஆசீர்வதிப்பாராக. ஜெபிக்கலாம். கிருபையும் சிநேகம் நிறைந்த நல்ல தெய்வமே, துதிக்கிறோம், சோதரிக்கிறோம். இந்த நாளில் கூட நீர் எங்களோடு பேசிய நல்ல வசனங்களுக்காக நன்றி செலுத்துகிறோம். பக்தி உள்ளவனை கர்த்தர் தமக்காக தெரிந்து கொண்டார், நான் அவரை நோக்கி கூப்பிடுகையில் அவர் கேட்பார் என்ற வசனங்கள் மூலம் நீர் எங்களோடு பேசினபடியாக ஸ்தோத்திரம். ஆண்டவரே, எவர்களை முன்குறித்தீரோ அவர்கள் அழைத்திருக்கிறீர், எவர்களை அழைத்தீரோ அவர்கள் நீதிமான்களாக்கிறீர், நீதிமான்களாக்கினவரை மகிமைப்படுத்தியிருக்கிறப்பா. எங்களை உங்களுடைய நித்திய மகிமைக்காக அழைத்து எங்களை சீர்படுத்தி சிறப்படுத்தி ஆண்டவரே நிலைநிறுத்திருக்கிறப்பா. அதற்காக நன்றி செலுத்துகிறோம், துதிக்கிறோம். இந்த நாளில் கூட ஆண்டவரே நாங்கள் பக்தி உள்ளவர்களாக போதும் என்கிற மனதோடு உம்முடைய சத்தத்தை கேட்டு கீழ்ப்படிந்து நடக்கத்தக்கதா எங்களை பலப்படுத்தும்படியாக ஜெபிக்கிறோம். ஆண்டவரே, போதும் என்கிற மனதோடு கூடிய தேவபக்தி மிகுந்த ஆதாயம் என்று சொல்லி நாங்கள் வாசிக்கிறோமே. அந்த வசன பிரகாரம் அந்த நாட்கள் கூட ஆண்டவரே போதும் என்கிற தேவ பக்தியோடு ஆண்டவரே சோத்து நாங்கள் உமக்குள் ஒவ்வொரு நாளும் மறைந்து கொள்ள எங்களுக்கு கிருபதாரும். உம்முடைய வெளியேறிய மகிமையினால் ஒவ்வொரு நாள் நிறைத்து நடத்துங்க, ஆசீர்வதிங்க. இந்த வார்த்தை கேட்குற ஒவ்வொரு உம்முடைய பிள்ளைகளும் உங்கள் நன்மையினால் கிருபையினால் நிரப்புங்க. கன மகிமை செலுத்துகிறோம். இயேசு நாமத்தில் பிதாவே, ஆமென்.